சரி. நின்னருள் வேண்டுகின்றோம் எங்கள் நீதியும் தர்மமும் நிலைப்பதற்கே பொன்னவிற் கோவில்களும் எங்கள் பொற்புடை மாதரும் மதலையரும் அண்ணனல் அணிவயல்கள் எங்கள் ஆடுகள் மாடுகள் குதிரைகளும் இன்னவை காத்திடவே அன்னை இணை மலர் திருவடி துணை புகுந்தோம். எம்முயிராசைகளும் எங்கள் இசைகளும் செயல்களும் துணிவுகளும் செம்மையுற்றிட அருள்வாய். நின்றன் சேவடி அடைக்கலம் புகுந்து விட்டோம். மும்மையின் உடைமைகளும் திருமுன்னரிட்டஞ்சலி செய்து நிற்போம். அம்மை நல் சிவசக்தி எம்மை அமரர் தம் நிலையினிலாக்கிடுவாய். நின்னருள் வேண்டுகின்றோம்.
ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
அன்னையின் அருளால் கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து வாரங்களுக்கு பிறகு சாரதியின் செல்வியராகி உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் என்கின்ற நீளமான பாடல், பாரதியார் எழுதிய பாடல்களிலே பெரிய பாடல்களிலே ஒன்று. அதனுடைய விளக்கத்தை காண துவக்கி இருந்தோம். உண்மையிலே பாடல் எளிமையாதான் இருக்கு. ஆனாலும் சில சில தத்துவ கருத்துக்களை விளக்கம் ஆங்காங்கே கொடுக்கலாம். இதுல ஆத்ம சமர்ப்பணம் என்பதற்கு விளக்கம் அளித்திருந்தது உங்களுக்கு நினைவிருக்கும். ஆத்மா என்ற சொல்லுக்கு உடல் என்று சில இடங்களில் பொருள் வரும் நம்முடைய நாள் நூல்களிலே, சாஸ்திரங்களிலே. பிராணனை அது குறிக்கலாம், மனதை அது குறிக்கலாம், புத்தியை சில சமயங்களில் அது குறிப்பிடும், சித்தத்தை அது உணர்த்தும், பிறகு ஜீவனை அது குறிக்கும். இங்கே சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் என்னும் சொல் என்று சொல்லும் பொழுது அனைத்தையும் சேர்த்து நம்முடைய உடல், மனம், உயிர் மூன்றை சேர்த்து தான் இங்கே குறிப்பிடுகிறது ஆத்ம சமர்ப்பணம் என்கிற பதம். இந்த ஆத்ம சமர்ப்பணத்தை சமர்ப்பணம் என்கிற அழகான பதத்திற்கு கூட நாம் விளக்கம் ஏற்கனவே பார்த்தோம். முற்றிலுமாக கொடுத்து விடுதல், அவர்கள் கையில், நாம் பெரியவர்கள் உயர்ந்தவர்கள் என்று நினைக்கின்றவர்கள் கையில் அளித்து விடுதல், பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைத்து விடுதல் என்கிற பொருளிலே சமர்ப்பணம் என்று வருகிறது. இப்ப சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம்னு சொன்னா நம்முடைய அமைப்புல ஒவ்வொருத்தரும் அவரவர் நினைச்சுக்கோங்க. நான் யாரு? இப்ப பெரிய தத்துவ விளக்கமா நான் யார் அப்படின்னு ரமண மகர்ஷி சொன்ன மாதிரி போகாட்டாலும் நம்ம சாதாரணமா நான் யாரு அப்படின்னா அவரவர் தன்னை எப்படி நினைப்போம்? நம்முடைய உடலை வச்சு நான் ஒரு பெண் அல்லது நான் ஒரு ஆண், இப்படி முதல்ல அங்கேருந்து ஆரம்பிப்போம். எங்க அம்மா அப்பா இந்த குடும்பத்திலேருந்து வந்தவள், இவ்வளவு படிச்சிருக்கேன், எனக்கு இது தெரியும் அது தெரியும், இப்படி எல்லாம் நம்மளை பத்தி நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்முடைய தினசரி வாழ்க்கையிலே நம்முடைய அமைப்புல சிஸ்டம் என்ன, நாம் அதாவது இந்த நான்கிறது நம்ம personality is a great system comprising of different aspects of our existence. அதான் அதுல விஷயம். விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து உடம்பு மட்டும் நான் இல்லை, உடம்பு உடம்புக்குள்ள மனசு இருக்கு, மனசுல பல அம்சங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இது எல்லாவற்றுக்கும் இறைவனுடைய அறிவு ஒளியை வாங்கி கொண்டு பிரதிபலிக்கின்ற ஜீவனாகிய சிதாபாசன் இதுதான் நான்கிறோம். இனி ஞானியர் நான் என்று சொல்ம்போது இத்தனைக்கும் ஆதாரமாய் இருக்கின்ற பரமாத்ம ஸ்வரூபமே என்னுடைய சொரூபம் என்று உணர்கின்றார்கள். அதனால இங்க சக்திக்கு என்று சொல்லும் பொழுது அந்த பரம்பொருளை குறித்து விட்டது. ஆத்ம சமர்ப்பணம் என்று சொல்லும் பொழுது உடலிலிருந்து துவங்கி ஜீவன் வரையில் உடல், உள்ளம், உயிர் மூன்றையும் அப்படியே எடுத்து முழுமையாக தயக்கம் இல்லாமல் பரிபூரணமாக அம்பாளின் திருவடியில் மானசீகமாக வைக்கின்றோம். அப்படி செய்யும் பொழுது அதனுடைய பலன் என்ன? என்ன ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னா அதை செய்தா நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை மனசுக்கு நன்றாக உணர்த்திட்டோம்னு சொன்னா அந்த காரியத்தை அது விரும்பி செய்யும். அதனால ஒரு நல்ல செயலை நம்ம செய்யணும்னா அதனால நமக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை மனசுக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கணும். ஒரு குழந்தைகிட்ட ஒரு காரியம் வாங்கணும்னாலும் அப்படித்தான், அவங்களுக்கு வந்து இது செஞ்சா உனக்கு என்ன நல்லது கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தணும். ஒரு கெட்ட காரியத்திலேருந்து விலகணும்னு சொன்னா அதை செய்தா என்ன கெடுதல் வருங்கிறத மனசுக்கு திரும்ப திரும்ப உணர்த்தணும். அந்தபடி இங்கு சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் என்பது நாம செய்ய வேண்டிய ஒன்று. அதை எப்படி செய்வது, அதற்கு அதனுடைய பலன் விளைவு எப்படி இருக்கும் என்பதை இதுல குறிப்பா இதுல வந்து சக்திக்கு ஆத்ம சமர்ப்பணம் செய்தால் உனக்கு என்னென்ன பெரிய முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் என்பதைத்தான் இங்க சொல்றார். முதல் இரண்டு பாடல்களை பார்த்திருந்தோம். கையை சக்தி தனக்கே கருவியாக்கு, அது சாதனைகள் யாவினையும் கூடும். கையை சக்தி தனக்கே கருவியாக்கு, அது சக்தியுற்று கல்லினையும் சாடும். கண்ணை சக்தி தனக்கே கருவியாக்கு, அது சக்தி வழியினை அது காணும். கண்ணை சக்தி தனக்கே கருவியாக்கு, அது சத்தியமும் நல்லருளும் பூணும். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதாவது கண்ணிலேயே அருள் இருக்கணும்னு சொல்றார். அந்த பார்வையே கனிவான பார்வை, இரக்கம், பரிவு, அன்பு, பிறருடைய துன்பத்தை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி, இதெல்லாம் அந்த கண்ணுல தெரியணும். ஒருத்தர் பார்க்கும்போது கொடூரமா இருக்கக்கூடாது. அப்படி கண்ணை நீ கடவுளுக்கு அர்ப்பணித்தால் அந்த கண்ணுக்கு சத்தியமும் நல் அருளும் அந்த கண்களிலே வந்துவிடும் அப்படின்னு சொல்றார். அடுத்தது பார்ப்போம். செவி சக்தி தனக்கே கருவியாக்கு, சிவசக்தி சொல்லும் மொழி அது கேட்கும். செவி என்னும் இந்த இந்திரியம் இந்த
உங்களுக்கே நல்லா அந்த மாதிரி இருப்பாங்க.
கேட்குதா என்னம்மா?
கேட்குதுங்களா?
உம் செவி சக்தி தனக்கே கருவி ஆக்கினால் என்ன ஆகுமா? சிவசக்தி சொல்லும் மொழி அது கேட்கும். அதாவது நம்முடைய மனசுல இப்போ ஒவ்வொரு உறுப்பையும் சொல்லி சொல்லி அதை நீ வந்து அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணு அப்படின்னு சொல்றாரே, அந்த எண்ணம், இதை நான் வந்து அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணி இருக்கிறேன் என்கிற எண்ணம் நம் மனசுல உறுதி ஆக ஆக அந்தந்த கருவி அம்பாளுடைய அருளை இயற்கையின் சூழல் நிகழ்ச்சி ஒவ்வொன்றிலும் பெறும். எதை? அருளை, இறைவனுடைய திருவுள்ளத்தை, அம்பாளுடைய திருவுள்ளத்தை அது உணரக்கூடிய சக்தியை பெற்றுவிடும். ஒண்ணும் நடக்கல, நம்ம சும்மா இருக்கோம் அப்படின்னா கூட என்னை சுற்றிலும் அம்பாள் இருக்கா, அவள் என்னை காத்து வருகிறாள், என் உள்ளும் புறமும் ஊடும் அவளே இருக்கிறாள் என்கிற உணர்வு மேலோங்கும். அதனால என்ன சொல்றார்? செவி சக்தி தனக்கே கருவி ஆக்கினால் என்ன கிடைக்குமா? சக்தி சொல்லும் மொழி அது கேட்கும். இறைவனுடைய கருத்து என்ன? இப்ப நம்ம வந்து எதுக்கு பேசுறோம்? நாம நினைக்கிறதை எடுத்து சொல்றதுக்காக பேசுறோம். அது மாதிரி கடவுள் தன்னுடைய கருத்தை எப்படி பேசுவார்? கடவுளுடைய பாஷை என்ன? அவர் சம்ஸ்கிருதத்துல தான் பேசுவாரா அப்படின்னா இல்ல, அவருடைய பாஷை மௌனம். மௌனம் தான் அவருடைய மொழி. இதயத்துல உயிருக்கு உயிராய் இருந்து அவர் நமக்கு உணர்த்தி விடுவார். ஆனா நம்ம மனசுல ஆசைகள் வந்து பேயாட்டம் ஆடிக்கொண்டிருந்தா கடவுளுடைய அந்த பாஷை கேட்க முடியாது. அதனால மோன மொழியிலே அவர் நமக்கு உணர்த்தும் உண்மையை கேட்பதற்கு நாம் அமைதியுற்று இருக்க வேண்டும். அதனால இங்கே உன்னுடைய இந்த புறத்திலே உன்னுடைய முகத்தினுடைய ரெண்டு பக்கம் இந்த காதுன்னு இருக்கே, இந்த செவி மடல், அது மட்டும் கேட்காது, வெளியில இருக்கக்கூடிய ஓசைகள் அது கேட்கும். அகச்செவி திறந்து அன்னையின் குரல் உனக்கு கேட்கும். அதாவது இறைவன் திருவுளம் என்ன என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உனக்கு வரும். எப்போ? இந்த காதால நான் வேண்டாத விஷயங்களை கேட்க மாட்டேன் என்று தடுக்கணும். நான் முதல்ல அந்த ஒரு ஃபார்முலா மாதிரி சொன்னேன், அதை நினைவு வச்சுக்கோங்க.
கண்ணுக்கு சொன்னேன், அது யாவது எதுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். செவிகால் உலக பேச்சுக்களை கேட்க வேண்டாம். நாம என்ன செய்யணும்? இறைவனுக்கு நம்முடைய உடல் பொருள் ஆவியை அர்ப்பணம் பண்ணணும்னு சொன்னா அந்த உடல் பொருள் ஆவியை உலக விஷயங்களுக்கு கொடுக்க கூடாது. அதாவது கடவுளுக்கு அந்நியமா அந்த உலகம்னு ஒண்ணு தனியா இருக்கு என்று நினைத்து கொண்டிருந்து அப்புறம் அந்த உலகத்துக்கே நம்மள கொடுக்க கூடாது. இறைவனே இத்தனையுமாக ஆகியிருக்கிறான்னு மனசுல ஒரு உறுதி ஏற்பட்டுருச்சுன்னா இந்த உலகத்தோட நீ தொடர்பு வச்சாலும் நீ உலகம் மூலம் இறைவன்ட்டு தான் தொடர்பு வைக்கிறேங்கிற எண்ணமும் உனக்கு வந்துவிடும். அப்படி வந்துட்டா சரி. அப்படி வரலைன்னா என்ன செய்யணும்? முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, இந்த உலகத்தோடு நாமா போய் போய் விழுந்து விழுந்து கஷ்டத்தை வாங்கிக்காம என்ன செய்யணும்னா இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணு. மானசிகமாக அர்ப்பணம் பண்ண காது அத்து இப்படி தூக்கி எறிகிறதான் இல்லை, நீ மானசிகமாக இந்த கேட்கும் சக்தி உன் மகிமையை கேட்கட்டும், உன் புகழை கேட்கட்டும். அதனால செவிகால் உலக பேச்சுக்களை கேட்க வேண்டாம். நாமா போய் உலக பேச்சுக்களை கேட்க வேண்டாம். உட்காந்து அரட்டை அடிக்கிறது வேண்டாம். அதுக்கு ஏதோ ஒரு நல்ல பாரதியார் பாடல்களை எடுத்து படிக்கலாமே, நல்ல விஷயங்களை கேட்கலாமே. அதனால செவியை அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணியிருக்கோம்னு சொன்னா நாம போய் உலக விஷயங்களை அஹ் வம்பு பேசக்கூடாது, வம்பு கேட்கக்கூடாது. நம்ம பேசக்கூடாதுங்கிறது ஒண்ணு, அடுத்தவங்க பேசுறதுக்கு காது கொடுத்து கேட்டு ஊங்கொட்டிட்டு இருக்க கூடாது. அப்ப அது என்னத்தை கேட்கும்? பின்ன அதுக்கு கேட்கறதுக்கு வேலை இல்லாம போயிடுமானா இறைவனுடைய திருவுள்ளத்தை அது புரிந்து கொள்ளும். அப்புறம் செவி சக்தி தனக்கே கருவியாக்கு, அது சக்தி திருப்பாடலினை வேட்கும். முதல்ல அது விரும்பாது, ஆனாலும் நீ வந்து உலக விஷயங்களை கேட்கிறதுலேருந்து அதை பிரிச்செடுத்து உன்னுடைய கேட்கும் சக்தியை இறைவனுடைய மகிமையை கேட்பதற்கே கொடு அப்படின்னு என்ன அர்த்தம்? இன்னைக்கு யூடியூப்பு அப்படி இப்படின்னு எல்லாம் இந்த நவீன கருவிகள்லாம் இருக்கு. இதுல வந்து எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கே, அந்த நல்லதை மட்டும் கேட்கணும். நல்லதுலயும் எத்தனையோ இருக்கு, அத்தனையிலையும் மனசு கொடுத்தா நமக்கு நேரம் பத்தாது. அப்போ தேர்ந்தெடுத்து அம்பாளுடைய பெருமை லலிதா சஹஸ்ரநாம விளக்கத்தை நான் கேட்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை மட்டும் கேட்கறது இந்த ஒரு வாரத்துக்கு அப்படி ஏதாவது ஒரு கணக்கு வச்சு நாம வந்து நம்முடைய விரும்பி நாம ஏற்றுக்கொள்ளுவது இறைவனை பற்றி இருக்கணும். அப்படி செய்தால் என்ன ஆகுமா? சக்தி திருப்பாடலினை வேட்கும். அப்புறம் அதுவே விரும்பி கேட்க ஆரம்பிச்சிடும். நாம முதல்ல அதை கொஞ்சம் அதை வற்புறுத்தி இறைவனுடைய புகழை கேட்க வைக்கணும். அப்புறம் நாளடைவில் அதுவே விரும்பி கேட்கும். எந்த நல்ல பழக்கமும் அப்படித்தான், முதல்ல நம்ம ஏற்படுத்தி கொள்ள முயலும் போது கஷ்டமா இருக்கும். தொடர்ந்து செய்து விட்டோம்னு சொன்ன மனசு அதை விரும்பிவிடும். அப்புறம் வாய் சக்தி தனக்கே கருவியாக்கு, சிவசக்தி புகழினை அது முழங்கும். இந்த வாய்க்கு கொடுத்திருக்கிற வேலை என்ன?
அது வந்து ஒரு கர்மேந்திரியம். பேசுறதல் பேசுதல் அப்படிங்கிற தொழிலை செயலை எடுத்துக்கொள்ளும் போது அது கர்மேந்திரியம், செயல் கருவி. அதனால இந்த வாய, இந்த நாக்க நீ அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணு. அப்ப என்ன ஆயிடும்? சிவசக்தி புகழினை அது முழங்கும். எப்படி முழங்குறதுன்னு சத்தமா சொல்றது, எல்லாரும் கேட்கும்படி. அதுல ஒரு கூச்சம் பயமெல்லாம் இல்லை, தெளிவாக உறக்க சொல், உண்மையை உறக்க சொல்லுங்கிற மாதிரி அது உறக்க சொல்லும், முழங்கும். அப்புறம் வாய் சக்தி தனக்கே கருவியாக்கு, அது சக்தி நெறி யாவினையும் வழங்கும். அப்படி என்னத்தை அது சத்தமா சொல்லுது அப்படின்னா அம்பாளுடைய மகிமைகளை, இறைவனுடைய பெருமைகளை, உலகில் நடக்கும் நல்ல விஷயங்களை, தர்மத்தின் சிறப்பை, இது போன்று எது கேட்கிறவர்களுடைய அறிவை புனிதப்படுத்துமோ, மனதை புக புனிதப்படுத்துமோ, ஆத்மாவை உயர்த்துமோ, அந்த மாதிரியான நல்ல விஷயங்களையே அது பேசும். இயல்பாக பேசும் பொழுதும் கூட கேட்பவர்கள் உள்ளத்தை உயர்த்தக்கூடிய நல்ல வார்த்தைகள் தான் நம்ம வார்த்தையிலேருந்து வாக்குலேருந்து வரணும். இப்ப அருள் வாக்குன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏதோ அப்படி க கண்ணை மூடிட்டு ஒரு அதீத்தமா ஏதோ ஒரு நிலைக்கு போய் சுத்தி இருக்கிற நடக்கிறது தெரியாம எங்கேயோ மேல போயிட்டு அப்படியே கடவுள் சொன்னதை கேட்கிற மாதிரி கீச்சு கீச்சு குரல் எல்லாம் பேசினா அது அருள் வாக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை. அருள் வாக்குங்கிறது என்னன்னா இறைவனுடைய திருவருளை உணர்த்தும் வாக்கு அருள் வாக்கு, அவ்வளவுதான். அப்போ நல்ல வார்த்தை தான் உன் வாயிலிருந்து வரும். அதுக்காக நீ நல்லா இருப்ப நல்லா இருப்பன்னு பொய் சொல்றது இல்லை, அல்லது அவங்கள ப்ளீஸ் பண்றதுக்காக, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஊட்டுறதுக்காக சொல்ற அப்படியெல்லாம் இல்லை. உள்ளதான் சொல்றோம், ஆனா அது மனதை உயர்த்தக்கூடிய நற்சொற்களாக இருக்கும். இந்த மேதா சுக்தம்னு ஒண்ணு இருக்கு நம்முடைய வேதங்கள்ல. மேதா சுக்தம்னா உங்களுக்கு அந்த பேரே உங்களுக்கு உணர்த்தும். மேதாதேவி சரஸ்வதி தான், அறிவு கடவுள் தான். அந்த அறிவு கடவுள் அந்த அம்பாளை வணங்கும் பொழுது வணங்குகிறவனுக்கு என்ன கிடைக்குமா? எப்படி இருக்கிறானா வணங்குவதற்கு முன்னால், அதாவது சரஸ்வதி தேவியை வணங்குவதற்கு முன்னால் இவனுடைய பேச்சு எப்படி இருந்ததாம்? முன்பு புன்மொழிகளில் மகிழ்ச்சியுற்றிருந்த நாங்கள், அற்பமான விஷயங்கள், உலக விஷயங்கள், அவன் என்ன பண்ணினா இவன் என்ன பண்ணல, இப்படி அடுத்தவங்க விவகாரத்தை பேசுறது, அர்த்தமில்லாத விஷயங்களை பேசுறது, அதுல ஒரு மகிழ்ச்சி. புன் மொழிகளிலே மகிழ்ச்சியுற்றிருந்த நாம் இப்ப என்ன செய்யணும்? உன் அருளால் என்ன மேலாம் உண்மைகளை வீர சிஷ்யர்களோடு கூடியிருந்து மொழிகின்றோம். நாங்க நல்ல வார்த்தைகள் தான் பேசுறோம். அது இறைவனை பற்றியும் உலகின் மேன்மையை பற்றியும் உயிரின் சிறப்பினை பற்றியும் உன்னுள்ளே உறையும் அன்பு அறிவு ஆற்றலை பற்றியும் தான் இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை நான் சொல்வதனால அதை கேட்பதற்கு நாலு பேர் என்னை சுற்றி கூடி விடுகிறார்கள். வீர சிஷ்யர்களோடு கூடியிருந்து அந்த மேலா மொழிகளை மொழிகின்றோம். எப்போ?
நாக்கினை நீ சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணம் செய்து விட்டால், அதனால சரஸ்வதி தேவிக்கு இருப்பிடம் எது அப்படின்னா நம்முடைய நாவு என்று சொல்லப்படுகிறது. அவள் நம்முடைய நாக்கிலே வசிக்கின்றாள் சரஸ்வதி தேவி அப்படின்னு என்ன அர்த்தம்? மேலாம் பேருண்மைகள் நம் மூலம் வெளிப்படும். இதுதான் அருள்வாக்கு. வேற எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு சொல்றது மட்டும் அருள்வாக்கு இல்லை. நம்மை உயர்த்தக்கூடியது, பண்பில் உயர்ந்தவர்கள் ஆக்கக்கூடியது, ஆன்மீகத்தில் உயர்த்தக்கூடியது, அதுதான் அருள்வாக்கு. அத்தகைய அருள்வாக்கு சொல்லக்கூடிய தூய்மையும் தெய்வீகமும் நம்ம நாக்குக்கு வந்துவிடும். எப்போ? அதை அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணும் பொழுது. அப்புறம் சிவசக்தி தனை, இப்ப ஏற்கனவே ஒவ்வொரு பாடல் துவக்கத்திலையும் அந்தந்த உடல் உறுப்பை சொல்லி வந்தார். இதுல சிவன்னு ஆரம்பிக்கிறார். சிவசக்தி தனை எதுக்கு? நாசி நித்தம் முகரும். மூக்க சொல்றார். இப்போ கண், காது, மூக்கு, கண், காது, நாக்கு, அப்புறம் மூக்குக்கு வர்றார். எப்போ அதை சக்தி தனக்கே கருவியாக்கு. இந்த நாசியை அம்பாளுக்கு நீ அர்ப்பணம் பண்ணினா என்ன ஆகும்? சக்திதனை நாசி நித்தம் முகரும். அதாவது வாழ்க்கையில, தினசரி வாழ்க்கையில, நடைமுறை வாழ்க்கையில நம்முடைய இந்த கண் முதலான இந்த ஐந்து இந்திரியங்கள், பத்து இந்திரியங்கள் சொல்லணும். கண் பார்ப்பதற்கான கருவி, காது ஓசைகளை கேட்பதற்கான கருவி, மூக்கு வாசனையை முகர்வதற்கான கருவி, சுவைக்கும் நாக்கு உணவு உணவு போன்ற பொருட்களின் சுவையை அறிவதற்காக, தோல் குளிர் வெப்பம் மென்மை கடினம் போன்றவற்றை அறிவதற்காக. இதெல்லாம் அறிவு கருவிகள், உலகை பற்றி அறிந்து கொள்வதற்காக கொடுத்த கருவி. வாழ்க்கையிலே நாம் நடைமுறை வாழ்க்கையிலே செயல்கள் புரிவதற்கு, பேசுவதற்கு நாக்கு, பொருட்களை பற்றி பிடித்து எடுத்து வைப்பதற்கான கரங்கள், ஓரிடம் விட்டு இடம் நகர்ந்து செல்வதற்கான கால்கள், மலஜலம் கழிக்கும் பகுதிகள், இந்த ஐந்தையும் செயற்கருவிகள் அல்லது கர்மேந்திரியங்கள்னு சொல்றோம். இப்போ இங்கே வந்து நாசி என்கின்ற மூக்கு சொல்றார். சிவசக்தி தனை நாசி நித்தம் முகரும். இவ இந்த ஒவ்வொரு கருவியையும் அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணும் பொழுது அம்பாளுடைய அருளை, தெய்வீகத்தை, என்ன அந்த உத்தமமான உயர் நிலையை அது கொஞ்சம் கொஞ்சமாக வா பெற்றுக்கொள்ளும். உலகத்துல சுற்றிலும் இருக்கிறது இறைவன் தான், எல்லா இடத்திலும் என்ன நீக்கவர நிறைந்திருக்கிறார், எங்கும் நிறை பரம்பொருள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது நமக்கு வெறுமனே ஒரு கருத்தா கேள்விப்பட்டதா இல்லாம இறை உணர்வு வரும். இப்படி சொன்ன உடனே இறை உணர்வு இறை உணர்வுன்னு அது எப்படியோ தனியா இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணிடக்கூடாது. அந்த எச்சரிக்கையை நான் சொல்ல விரும்புறேன். இறை உணர்வுங்கிறது நம்முடைய அறிவு இருக்கு பாத்தீங்கன்னா, லாஜிக், லாஜிக்கலா திங்க் பண்ணக்கூடிய சக்தி மனிதனுக்கு இருக்கு இல்லையா? அதுக்கு ஒரு நாளும் புறம்பாக ஆப்போசிட்டா இருக்காது.
உண்மையான ஆன்மீகம், அருள், அருட்சக்தி என்பது மனிதனுடைய சாதாரண நடைமுறை வாழ்வில் கூட நன்றாக செயல்படக்கூடிய கோணல் இல்லாத நேர்மையான அறிவு இருக்கு பாருங்க. அந்த லாஜிக்கல் ரீசனிங் அப்படிங்கிறோம், அந்த ரீசனிங் கெப்பாசிட்டி அதுக்கு மாறா இருக்காது. இப்ப உதாரணமா நாம வந்து ரெண்டு காலை வச்சு தரை மேல நடந்து போறோம். ஒரு இடத்துல ஒரு காலை ஊன்றி அப்புறம் அடுத்த காலை எடுத்து முன்னாடி வச்சு அப்புறம் இந்த காலை எடுத்து இப்படி போறோம். இதுதான் நம்ம சாதாரணமா நடக்கக்கூடியது. இப்ப ஒருத்தன் வந்து தரையில நடக்கிறேன், இல்லை நான் தண்ணியில நடப்பேன் அப்படின்னு சொல்றான்னு வச்சுக்கோங்க. இது வந்து நம்முடைய ரீசனிங்க்கு ஏற்புடையதல்ல. சில பேர் சித்திகள் பெற்று அப்படி நடக்கிறாங்க, அதை குறிச்சு ரொம்ப பெருமை கொள்றாங்க. உடனே மக்கள்லாம் ஆஹா அவருக்கு அந்த சித்தி இருக்கு இந்த சித்தி இருக்கு அப்படின்னு போறாங்க. இது சித்தியா இருக்கலாம், ஒரு அசாதாரண சக்தியா இருக்கலாம், ஆனா இது ஆன்மீகம் அல்ல. அதை நாம தெரிஞ்சுக்கணும். அதனால ஏதோ அந்த சக்தியினுடைய அருளை கேட்கும் அது காது அப்படின்னு என்னமோ ஓசை கேட்குது, அங்க அப்படியே ஜல ஜல ஜலன்னு சலங்கையோடு ஓடி வந்தா அம்பாள், இப்படியெல்லாம் ஏதாவது தெரிஞ்சாதான் நமக்கு வந்து அருள் இருக்கு அப்படின்னு நினைச்சிடாதீங்கள். உண்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய தெளிவு இருக்கும் மனசுல, அதுதான் நமக்கு அடையாளம், வேற எதுவும் இல்லை. அதனால சக்தியினுடைய சிவசக்திதனை நாசி நித்தம் முகரும் அதை சக்திதனக்கே கருவியாக்கு. என்ன அந்த எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இஎஸ்பி. அந்த பவர்ஸ் என்ன அப்படின்னா, இப்ப சாதாரணமா கண்ணால நம்ம சில அடிகள் தூரத்துல உள்ள பொருட்களை மனிதர்களை எல்லாம் பார்க்க முடியும். நம்ம ரொம்ப வானத்தை உற்று நோக்கினா சில தொலை தூரத்துல உள்ள நட்சத்திரங்கள் கூட புள்ளி புள்ளியா கூட தெரியும் ஓரளவுக்கு, இப்படி எல்லாம் கண்ணுக்கு தெரியும். இது போக முன்னாடி இல்லாத எங்கேயோ இருக்கிறதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சா அந்த காட்சிகள்லாம் வந்தா அது ஒரு பெரிய சித்தி அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. எங்கேயோ ஏதோ நடக்குது, அந்த ஓசை கேக்குது அப்படி என்னமோ நினைச்சுக்கிறாங்க. எங்கேயோ ஒரு வாசனை அது முக முகர முடிகிறது. இப்படி ஒரு அமானுஷ்யமான சக்திகளை தேடி போகாதீர்கள், அது உண்மையான ஆன்மீகம் அல்ல. அதை சொல்லலை இங்க அவர். நம்முடைய இந்திரியங்களையும் மனதையும் அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணினால் அன்னையின் திருவருளால் இந்த பிரபஞ்சத்திலே ரொம்ப நார்மலான நல்ல ரீசனிங் கெப்பாசிட்டியோட ரேஷனலா நம்ம இந்த உலகத்தை பார்த்தா என்ன நடக்குதோ அதெல்லாம் நமக்கு புரியும். அது அடுத்து என்ன செய்யணும்னு தெரியும். அதற்கான தெளிவு மனசுல இருக்கும். அது ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில விருப்பு வெறுப்புகளோட இருந்தோம்னு சொன்னா, பயத்துக்கு அடிமையாகி இருந்தோம்னு சொன்னா அது புரியாது. ஆனா அம்பாளை வணங்கிட்டா அந்த பயம் விருப்பு வெறுப்புகள் எல்லாம் போய் மனம் தெளிவாய் என்ன செய்யணும் எப்படி இருக்குங்கிறது புரியும். அதுதான் இங்க கருத்து. அப்புறம் சிவசக்தி திருச்சுவையினை நுகரும் சிவசக்தியன் தனக்கே எமது நாக்கு. இப்போ ஒரே பாடல்ல ரெண்டு இந்திரியங்களை சொல்லிட்டார். சிவசக்தி தனை நாசி நித்தம் முகரும் அப்படின்னு மூக்க சொன்னார். அடுத்த ரெண்டு வரியில நாக்கு சொல்றார். சிவசக்தி திருச்சுவையினை நுகரும். அப்ப நமக்கு வந்து மனிதனுக்கு வயசான காலத்துல கூட இப்ப கண் பார்வை மங்கிடும், காது கேட்கறது குறைஞ்சிரும், இப்படி இந்திரியங்கள்லாம் சக்தி இழக்கும். ஆனா கடைசி வரைக்கும் சக்தி இழக்காத ஒரு இந்திரியம் எதுன்னு நாக்கு. அந்த நாக்கு அப்படி சுவை அறிகிறது வந்து ஒரு சுவைக்கு நாம அடிமையானதுக்காக மட்டும் இல்லை, கடவுளே பார்த்து அப்படி வச்சிருக்கார். ஏன்னா நம்ம உடலுக்கு ஒத்துக்காத உணவை நாம வாயில வைக்கும் போதே அது எச்சரிக்கை கொடுத்துரும். எது? இந்த நாக்கு. அப்போ இந்த உறுப்புகள் எல்லாவற்றையும், குறிப்பாக இந்திரியங்களை அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணுவது என்பது, அதாவது நம்ம உடம்புல இருந்து வேலையை செய்து கொண்டிருக்கும், அதுல ஒரு தெளிவும் தூய்மையும் உண்டாகும். அதுதான் இதனுடைய சீக்ரெட். மெய்யை சக்தி தனக்கே கருவியாக்கு சிவசக்தி தரும் திறன் அதில் ஏறும். மெய் என்று இங்க சொல்வது என்னன்னா, இந்த டார்சோ அப்படிங்கிறதுல நம்ம பாடியில கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும், இடுப்புனாக்க தொடையும் உடம்பும் சேர்ற இடம், அது வரைக்கும் உள்ள நடுப்பகுதியை தான் இந்த மெய் அப்படின்னு அவர் சொல்றார். உங்களுக்கு அதை குறிப்பிட்டேனான்னு எனக்கு தெரியல. லலிதா சஹஸ்ரநாமத்துல அம்பாளை பத்தி வரக்கூடிய நாமங்கள்ல மூணு இருக்கு. அம்பாளுடைய முகம் இது ஒரு பகுதி, அப்புறம் கழுத்துல இருந்து கட்டாத கட்டிப்பர்யந்த மத்திய கூட்ட ஸ்வரூபிணி, அப்புறம் கீழே இருக்கக்கூடிய சக்தி கூட்டம் அப்படின்னு மூன்று கூட்டங்களாக மூன்று பிரிவுகளாக இந்த உடம்பு, யார் உடம்பு, இப்ப மனித உடலே அப்படி இருக்கு. கழுத்து, முகம், தலை இதெல்லாம் ஒரு பகுதி, கழுத்துக்கு கீழே இடுப்பு வரைக்கும் உடலினுடைய இன்னொரு பகுதி, கால்கள் இன்னொரு பகுதி, இப்படி மூன்று பகுதிகளாக இருக்கு. இப்போ மெய் அல்லது இந்த நடுப்பகுதியாகிய உடலை சொல்றார். சக்தி தனக்கே கருவியாக்கு, எதை? மெய்யை. சிவசக்தி தரும் திறன் அதில் ஏறும். இந்த உடல் வலிமையாக இருக்கணும். அம்பாளுக்கு நீ உன்னை அர்ப்பணித்து விட்டு உன் வாழ்க்கையை அதற்கேற்ப நீ, இப்ப அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்றதுன்னா என்ன? இப்ப நம்ம வந்து ஒத்துக்கொள்ளாத உணவையே ஆசைக்கு சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா, நீ அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி சாப்பிட்றீ சரியா அப்படின்னு நம்ம மனசே நம்மளை கேட்கும். நம்முடைய பழக்க வழக்கங்கள் அதுக்கேற்ப மாறும். அப்போ உடல்ல வலிமை சேரும். அப்புறம் சக்தி தரும் திறன் அதில் ஏறும். மெய்யை சக்தி தனக்கே கருவியாக்கு அது சாதலற்ற வழியினை தேரும். இது பாரதியாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். எது? மனித வாழ்க்கைக்கு மரணம் என்கிற முடிவு வரணுமா, அமர நிலை எய்த முடியுமா, அதைத்தான் அவர் தேடிக்கொண்டே இருப்பார். அமரத்துவம், மரணத்தை வெல்லக்கூடிய தன்மை. ஆனா உடலில் மனித உடல் என்கிற ஒரு பிறப்பை எடுத்து விட்ட யாரும் மரணத்தை வென்றதாக இல்லை. ராமர், கிருஷ்ணர், ஸ்ரீராமகிருஷ்ணர், சுவாமி விவேகானந்தர், அன்னை சாரதா தேவியார், எத்தனை பெரியவங்களாலும் சொல்லுங்க, எல்லாருடைய உடலும் ஒரு நாள் மரணத்துக்கு உட்பட்டே போகிறது. ஆனாலும் நமக்கு இந்த அமரத்துவத்துல நாட்டம் இருக்கு. ஏன் அப்படி அப்படின்னா, அந்த அமரத்துவம் இந்த உடலுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ஆத்மா, நீ விரும்பினா தெரிந்தாலும் தெரிந்து கொள்ளாவிட்டாலும் ஆத்மா அமர நிலையிலேயே இருக்கிறது. அத இந்த மனசு வந்து உடலுக்கும் ஏற்றி பார்க்கிறது. இந்த உடலும் அப்படி சாகாமல் இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அப்படி சொல்ற சக்தி தனக்கே கருவியாக்கு அது சாதலற்ற வழியினை தேரும். மெய்யை சக்தி தனக்கே கருவியாக்கு அது சாதலற்ற வழியினை தேரும். அப்போ இயற்கையில சாதலற்ற வழிங்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு, சாவை கண்டு அஞ்சாத மனநிலையை கொடுக்கும். இந்த உடலில் வாழ்கிற வரையில் இறைவனுடைய எண்ணத்திலே உறுதியாக நாம் இருந்தா மரணம் வரும்போது வரட்டும், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை என்கின்ற தைரியம் வந்துவிடும் என்று இறைவனுக்கு தன்னை சமர்ப்பணம் பண்ணக்கூடிய பக்தனுக்கு கிடைக்கக்கூடிய அருள் நிலையை இந்த பாடலிலே எடுத்து சொல்லுகிறார் பாரதியார். இனி கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.